சென்னை அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் முதலில் தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கிறது. ஆளுநரின் வற்புறுத்தலின் பேரில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் முதல் தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கிறது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் 2 நாட்கள் தேசிய கருத்தரங்கு நடைபெற இருக்கிறது. இந்த கருத்தரங்கை தமிழக ஆளுநர் RN Ravi இன்றைக்கு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி வழக்கப்படி இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதுதான் கல்லூரியினுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் ஆளுநர் வருகை தமிழ்தாய் வாழ்த்து முதலில் பாடப்படக்கூடாது என்று அதிகாரிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி தேசிய கீதம் முதலில் பாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து, அதனைத் தொடர்ந்து கல்லூரியினுடைய அந்த வழக்கமான பிரேயர் சாங் பாடப்பட்டது. தமிழக அரசை பொறுத்தவரைக்குமே, தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே தமிழ்தாய் வாழ்த்து என்பது எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட வேண்டும். அதனைத் தொடர்ந்து தான் நிகழ்ச்சி நிறைவு பெறும் சமயத்தில் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்பதுதான் முறையாக இருக்கிறது. ஆனால் ஆளுநர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி என்பதால் முதலில் தேசிய கீதத்தை பாட வைத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து இங்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்களிடம் நான் கேட்டபோது அவர்கள் எங்களுடைய கல்லூரி வழக்கம் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தை தான் பாடுவோம், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கல்லூரி பாடலை நாங்கள் பாடுவோம். ஆனால் இன்றைக்கு ஆளுநர் வருகை என்பதால் முதலில் தேசிய கீதத்தை பாடும்படி அதிகாரிகள் எங்களை வற்புறுத்தினார்கள். அதன்படியே முதலில் தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டது, பாடப்பட்டது, அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது என்று கல்லூரி தரப்பிலிருந்து நமக்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவையில் முதலில் தேசிய கீதத்தை பாடவில்லை என்று கூறி ஆளுநர் வெளிநடப்பு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாய் வெடித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அனைவருமே ஒரு விளக்கத்தை அளித்திருந்தார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே தமிழ்தாய் வாழ்த்துதான் முதலில் பாடப்பட வேண்டும், அதனைத் தொடர்ந்துதான் நிகழ்ச்சி நிறைவு சமயத்தில் தேசிய கீதம் பாடப்படும் என்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கல்லூரியில் மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அருணே.